ஐயா வணக்கம் ஐயா இங்க வந்து மனிதன் தான் ரொம்ப இருக்குது அறிவுல உயர்ந்தது அப்படி இருந்தோம் ஒரு விஷயங்கள் பாத்தீங்கன்னா இப்போ ஜீவராசிகள் எல்லாமே ஒரு விஷயத்துல ப்ரொடக்ஷன் அது அப்படின்னு ஒரு விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கு மனுஷனும் அந்த தான் போயிட்டு இருக்கும் கடினமான ஒரு சூழல்களை இருந்தாலும் சரி திரும்பவும் அந்த விஷயத்துக்குள்ள போனாலும் சரி ஏன் நான் திரும்ப திரும்ப அதுக்குள்ளேயே போகணும் கட்டாயமா அவசியமா இதை ஒது இன்னும் இல்லம்மா இங்க வரையும் பாருங்களேன் நம்ம எல்லாரும் இந்த பூமியை பொறுத்த வரையும் தெரியும் மனிதன் தான் ஆக சிறந்த பிறப்பா எல்லாத்துக்கும் மூலம் மனிதன் ஆகிற இப்போ சும்மா சொன்னா இந்த பூமியில லீடர்னா மனிதன் சொல்லுவாங்க மனிதன் ஆக சிறந்தது மனிதனுக்கு ஆறு அறிவு இது வரைக்கும் எல்லாரும் சொன்னாங்க இதை தான் நீங்க எல்லாரும் சொல்றீங்க இப்ப நீங்க சொல்ற நீங்க எல்லாரும் ஒரு விஷயம் சிந்திச்சு என்ன பாருங்களேன் நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்தோம் இப்போ சுமார் இப்போ நம்ம ஊருக்கு ஒரு முப்பது வயசு நாற்பது ஆகுதுன்னா நம்ம இருக்கும் இருக்கும்போது என்ன இருந்தோ இங்க இல்ல கண்டிப்பா இல்லை நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்த சூழலோ அந்த கிளைமேட்டோ அதுக்கான உணவுப் பொருள் எல்லாமே மாறுது இது எல்லாமே மாறினா கூட நம்ம ஒன்றை மட்டும் மாற்றிக்க மாட்டோம் நான் பொட்டேஷன் பண்ணுன்றது நிறுத்த மாட்டோம்

இதுக்கு பேர் ஒரு அனுபவமா இதை நம்ம சொல்றேன் கொஞ்சம் கூட சிந்தனை நம்ம கிட்ட கேடா என்ன சொல்றோம் பண்ண முடியும் தப்பே கிடையாது இப்ப அந்த மாதிரி ஆகுதுன்னு தெரியுது நீங்க என்ன பண்றீங்க ஒரு ப்ரொடக்ஷன் பண்றோம் அதே விஷயத்துக்குள்ளோம் குழந்தை பேத்துக்கணும் இந்த வாழ்க்கைய வாழணும் நினைச்சு இதுக்குள்ள இந்த துன்பத்தை தான் ஆமா இப்போ சுத்தமான தண்ணி இல்லாத தண்ணியை விக்கிறது நீங்க தான் அந்த தண்ணியை குடிக்கிறது நீங்க தான் நோய் வரது உங்களுக்கு தான் நீங்க தான் குழந்தைய பேத்துக்கிறீங்க இதுல என்ன ஒரு அறிவு இருக்குதுன்னு எனக்கு தெரியல நீங்க ஆனா கேட்ட அறிவானவன் மனிதன் சொல்றீங்க எனக்கு சிரிப்பு தான் வருது அறிவுறவங்க செய்யற செயல் இல்லை இது ஏன்னா சிந்திக்கணும் நான் பிறந்துட்டேன் இங்கே என்ன கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு என்ன நான் கல்யாணம் பண்ணா எனக்கு என்ன நடக்கும் என்னோட ஒரு பொண்ணு வரும் எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்ப அந்த குழந்தைக்கு எல்லாமே தேவை எனக்கு என்ன தேவை எனக்கு ஒண்ணு வீடு தேவை இவ்வளவும் தேவை தேவைன்னு ஒரு ஒருத்தர் ஒன்னு ஒண்ணு தேவை உருவாக்குது ஒன்னு ரெண்டு உருவாக்குது அது ரெண்டு ரெண்டு உருவாக்குது இதே போல உருவாக்கி உருவாக்கி போயினே இப்போ இப்ப நம்ம எல்லாரும் குடிக்க தண்ணி கிடைக்குமா இல்லை சுவாசிக்க காத்து கிடைக்குமா சாப்பிட உணவு கிடைக்குமா இவ்வளவு துன்ப இருக்குது இவங்க உருப்பட்ட நோய் வருது எந்த நோய் என்ன நோயினே தெரியல பேரு தெரியல உருப்பட்ட நோய் வருது இவ்வளவும் வந்து நம்மள அதை சர்வே பண்ண முடியுமா இவ்வளவு கடினமும் யாருக்கு வருது மனிதனுக்கு தான் வருது இவ்வளவு சூழ்நிலை யார் செய்யறா இந்த கடையத்தை உருவாக்குறது மனிதன் தான் பண்றான் ஏன்னா அவனை சர்வே பண்ணும் ஒரு வேற வழி இல்லை அதுக்கொசம் அவன் கெமிக்கலை உருவாக்குறான் கெமிக்கலை போட்டு காய்கறி உருவாக்குறான் தண்ணியை எடுத்து கொடுக்குறான் எதுல தண்ணியை சுத்தான் எதுல செத்து எல்லாமே சொல்றேன் இது காரணம் என்ன அதிகமான பீப்புள் அதிகமாயாச்சு அதனால அவனால ஒன்னும் பண்ண முடியல இன்னைக்கு கெமிக்கல் போடாம காய்கறி உருவாக்குறா எல்லாரும் காய்கறி கொடுக்க முடியாது உண்மைதானே இப்போ இந்த மாதிரி சூழல் உருவான அவன் என்ன பண்ணுவாங்க அப்போ அந்த செயலை செய்யறதும் அவன்தான் அந்த செயலை செஞ்சு அந்த நோயை வர வச்சுக்கிறதும் அவன் தான் அந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதும் அவன் தான் அதுக்கு அந்த நோய்க்கு காசை வாங்குறதும் அவன் தான் நோய்க்கு குணப்படுறன்னு ஒருத்தன் காசை வாங்குறான் அவன் நோய்க்கு சந்தோஷப்படுறான் அந்த நோயை வர வைக்கிறதுக்கான சூழலை உருவாக்குறது மனிதன் தான் இப்ப பாருங்களா சுற்றி சுத்தி மொத்தமாக நீங்க தான்ங்கிறீங்க இதுல என்ன கொஞ்சம் என்ன குறைக்கணுது இல்லை ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறதை குறைச்சாதான் இங்கே எல்லாமே மாறுகிறது தெளிவான அறிவு தானே

இருக்கட்டும் இருக்கு சிரமத்தான் இப்ப தண்ணி இல்லாத இருக்கிறோம் காத்து இல்லாத ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்கு சூழல் போயிருக்குது வேலை இல்லாத சரிய சூழல் போயிருக்குது நோயை குணப்படுத்த முடியாதுன்றது பெரிய நோய் எல்லாம் வந்து இங்க போயிட்டு இருக்குது எல்லா ஹாஸ்பிடல்லும் கூட்டம் அதிகமா இருக்குது இங்க எல்லாமே அதிகமா இருக்குது இங்க எல்லாமே துன்பமாக தெரியுது தெரிஞ்சும் நாங்க ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்று நான் வச்சுட்டு நான் வேடிக்கை பாப்பன்றது எந்த விதத்துல நியாயமோ எது எது அறிவாய் போயிருக்கு இன்னைக்கு எனக்கு புரியவே இல்ல எனக்கு நம்ம என்ன பண்றோம் இங்க இது என்னன்னா இப்ப எனக்குள்ள அந்த கருணையான செயல செய்யும் போது எனக்கு ஏற்பட்ட அறிவு என்னன்னா இங்க நம்ம எல்லாருமே இது எல்லாருக்கும் தெரியும் நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்றேன் ஏன்னா இப்ப நான் எல்லாமே நானா இருக்கிறேன் இப்ப நீ உனக்கு வச்சாலும் வலிதான் உன் குழந்தைக்கு வச்சாலும் வழிதான் உண்மைதான் இப்ப உனக்கு தண்ணிலாம் கஷ்டம் தான் எனக்கு தண்ணிலான கஷ்டம் தான் என் குழந்தைக்கு தண்ணி அது கஷ்டம் தான் இப்ப நீ ஒரு தண்ணிலே தெரியுது நீ இப்ப ஒரு குழந்தை உருவாக்குறீங்க அப்ப அந்த குழந்தைக்கு தண்ணி வேணுமே அந்த குழந்தைக்கு காத்து வேணுமே அந்த குழந்தைக்கு உணவு வேணும் இது உங்க யாருக்கு அறிவுல புரியல

ஒரு சிறிய சுகத்து கோஷமா அந்த சுகன்றது சிறியது ஆனா உங்களுக்கு வர துன்போன்றது வழி மிகப்பெரியது உங்க எல்லாருக்கும் தெரியாது எத்தனை வருஷம் வரும்னு உங்க யாருக்கும் தெரியாது அப்ப நம்ம இந்த செயல செய்யலாமா யார் யோசனை பண்ணும் அறிவா இருக்கிறோம் நான் மனிதனா இருக்கிறேன் சிந்திங்க இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணாலும் கொஞ்சம் பாருங்கிறோம் இந்த பூமியில திறந்தது நம்ம பிறந்து இன்னொரு புரட்சம் பண்ணி குழந்தை உருவாக்குறதுக்கு இல்ல நம்ம எல்லாரும் அன்புன்ற ஒரு விஷயத்தை வளர்த்துக்கிறது அந்த அன்பு வரும்போது நம்மக்கிட்ட அறிவு வரும் அறிவு வரும்போது இந்த இடத்துல நடக்கிற நிகழ்வு எல்லாத்தையும் மாற்றம் பண்ணணும் இந்த நிகழ்வு நடக்கிறது சரியில்லை இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்யூஷன் சொல்லணும் அப்படின்றது உருவானதாக இந்த தேகமே இயற்கையே தன்னை தனி இந்த தேகத்தை எடுத்துட்டு இருக்குது ஆனா சொல்யூஷன் சொல்றதுக்கு பதிலா நான் வந்து என்ன மாதிரி உருவாக்கி உருவாக்கி விட்டுட்டு போயிட்டே கரமத்தவர்த்தி சொல்லியிருக்காங்க ஏன்னா சொல்லியூஷன் சொன்னா உங்கள்ட்ட ஒரு ஃப்ரீ வேணும் உங்கள்கிட்ட ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் வேணும் உனக்கு எல்லாமே இருக்கிற அளவுக்கு ஒரு சூழல் இருந்தாலும் சொல்யூஷன் சொல்ல முடியும் நீ அந்த அறிவுக்குள்ள போக முடியும் ஒரு அனுபவத்தை பெற முடியும் நீங்களே உங்களுக்கு சுத்தி ஒரு வலையை பின்னீங்கன்னு உங்களுக்கு ஒரு வீடு உங்களுக்கு ஒரு பெண்ணு ஒரு மனைவி குழந்தைய பெற்று உங்களுக்குள்ள நீங்க எப்படி சொல்யூஷன் சொல்லுவீங்க நீங்க எப்படி சொல்யூஷன் கூட போக முடியும் நீங்க எப்படி இந்த இடத்தை மாற்ற முடியும் எல்லாருக்கிட்ட எல்லாத்தையும் வலியும் எப்படி உங்களால நல்லா பார்க்க முடியும் எல்லோட வழி நம்ம நம்மளுக்கு வலிக்குது நம்ம நம்ம விட்டு போனோம் உன் வலி உன்னை விட்டு நீ போகணும்னு ஆசைப்பட்டா உனக்கு சுகிச்சமான சூழ் இருக்கணும் ஒரு சரியான கம்ஃபர்டபுள் ஜோடு அதை எல்லாரும் சிந்திக்கணும் நம்ம வாழ்ற வாழ்க்கையை நம்ம என்னவா சர்வே பண்ணி இருக்கிறோம் நம்ம மாதிரி வாழணும் போகணும்னு ஆசைப்படுற தவிர்த்து சரியா வாழணும் வழி இல்லாம வாழணும் துன்பம் இல்லாம வாழணும் இது ஒரு சொல்யூஷன் சொல்லணும் எல்லாருக்குள்ள என்னமே தோணல ஆனா அந்த இன்னும் மனித அன்மாக்கு தோணி ஆகும் ஏன்னா இதுக்கப்புறம் நாள் இல்லை ஏன்னா இதுக்கப்புறம் போகப்போ கட்டினா ஒரு மனிதன ஒரு மனிதனை பாம்பு சாவடி பேர் போர்ன்றோம் இதுக்கு பேரு போட்டின்றோம் இந்த போட்டி எதுக்கு மனிதனுக்குள்ள வரையா ஒரே காரணம் என்ன அளவுக்கு மீறி மனிதன் தன்மை கூடியே போது அவனோட இடம் பத்தல பார்த்துல ஒரு இடம் தேவனும் ஆசைப்படுறான் அவனோட பொருளாதாரம் பொருளாதாரம் வைத்துன்னு ஆசைப்படுறான் இது காரணம் என்ன மனிதன்ற ஒரு பீப்பிள் அதிகமா இருந்தாலும் வேற நிகழ்வு தானே தவிர்த்து யாரும் என்ன காரணம் கிடையாது யாரும் பாத்தியாரு மனிதனை பாத்தோம் மனிதன் பயப்படுறான் ஒரு நாட பார்த்து ஒரு நாடு பயப்படுது ஏன் அது பயப்படுது எல்லாரும் மனுஷன் தானே மனுஷனுக்கு அறிவு சொல்லிட்டு ஆனா அவங்க எல்லார்கிட்டையும் இல்லாத ஒரே ஒரு பொருள் அன்புன்ற ஒரு விஷயம் இல்லை அது இரு அந்த அன்புன்ற ஒரு விஷயம் உங்க எல்லாருக்குள்ளேயே இருந்தா அந்த உரிமை வந்துச்சுன்னா உனக்குன்னு ஒரு விஷயத்த உருவாக்கவே மாட்டேன் அப்பா நானே இருக்கன்னு இருக்கிறேங்க இருக்கிறாமே நானாக தான் இருக்குது நான் ஒரு புதுசாக உருவாக்கி நான் அதுக்குன்னு ஒரு விஷயத்த அதுக்குன்னு ஒரு தண்ணியோ அதுக்குன்னு காற்றவோ அதுக்குன்னு நான் உணவையோ அதுக்குன்னு ஒரு வீடியோ நான் உருவாக்க மாட்டேன் இந்த உருவாக்க என்ன பண்ணுது முன்னே இந்த வாழ்க்கையை ரொம்ப கடினமாக்குது இந்த வாழ்க்கை எவ்வளோ கடினமாக்கிச்சுன்னா இப்போ நம்ம எவ்வளோ தும்பத்தூரில் போறோம் ஒரு ஹாஸ்பிட்டல்லே பெட் இல்லைன்றா ஆமா இப்ப பெட் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு சூழல் யார் உருவாக்குறா நீங்க தான் உருவாக்குறீங்க அது பெட் இல்லைன்னு சொல்றதும் மனிதன் தான் அந்த பெட்டில் மனிதன் தான் அந்த சூழலை உருவாக்குறதும் தான் இப்ப இங்க யாரு அறிவா இருக்குன்னு அர்த்தம் பாத்தி புண்ணி இங்க ஜீவராசி எல்லாமே நம்ம பாடுபடுது நம்ம நம்மளுக்கோசம் கூட பாடுபாடு நம்மளுக்கு தெரியல கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு ஒரு அறிவியல தரணுன்ற மாதிரி ஜீவராசி ஒரு காத்து நிலம் நீர் ஜட பொருள் எல்லாமே நம்மளுக்கோசம் பயன்படுது நம்ம நம்மளுக்கோசம் பயன்படுத்திக்க மாட்டோம் எவ்ளோ எனக்கு நானும் எனக்கு ஒரையா இருக்க மாட்டேன் அப்படி இல்லாத நான் எதுதான் இருக்கும் என்னதான் காரணம் அப்பற அறிவு சொல்றேன் அறிவுருன்னு சொல்ல கூட பரவாயில்ல அறிவுருக்கு நான் அறிவு சொல்றேன் சொல்லிட்டு இந்த செயல சேரமா நமக்கு அறிவுறுத்தாசல்ல சிந்திச்சு பாருங்க நம்ம கிட்ட கருணை இல்லாதனாலும் அன்பு இல்லாதனாலையும் தனக்கு தானே கூட உதவிக்க முடியல கடினமா வாழ்க்கை சிந்திங்க இந்த வீடியோ கொஞ்சம் யோசிங்க எந்த விஷயத்தை எடுத்து கையாள முடியுமோ ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் இருக்குது வலின்றது நமக்கு வந்தாலும் பிறருக்கு வந்தாலும் வலின்றது எதை செய்யலாம் எதை செய்ய அறிவு நம்மளுக்குள்ள வரும் வந்துச்சுன்னா நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம் இங்க பெரிய சந்தோஷமா வச்சுக்கலாம் ஆனா அப்போ அது தான் இங்க பெரிய தீர்வா இருக்கும் நம்ம யாருன்ற ஒரு புரிதல் வந்து நம்மளும் அனைத்து உணர்ந்து இங்க எல்லாத்துக்கும் வழியை நோக்கி எல்லாரும் நித்தியமான பேர் போக முடியும் அதுக்கு நம்ம நம்ம மனிதனா இருக்கிற நம்ம இதுக்கு வழிவகுத்தா மட்டும்தான் பெரிய மாற்றமே கட்டாயம் நன்றி மிக்க நன்றி